Talking Donkey ஸ்ரீ, பேசும் கழுதை ஸ்ரீ, ஆக்டர் ஸ்ரீ, உங்களுக்கு தான் வீடியோ போடுறோம். என் வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க, பார்க்கலனாலும் யாருனாத்தும் சொல்லி நீங்கள் பார்க்குறீங்க வீடியோவை. இது எதுக்காக உங்களுக்கு வீடியோ போடுறேன்னா, நான் ஆவியில் வளர்ந்துட்டேன், நீங்கள் ஆவியில் வளரல, இல்லை நீங்கள் ஆவியில் வளர்ந்துட்டீங்க என்ன நான் வளரல, இல்லைன்னா நம்ம ரெண்டு பேருக்குள்ளார நீங்களும் நானும் யாருன்னு யாருக்குமே தெரியாது, ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியாது. கிறிஸ்துவ நிமித்தம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கணுன்னதுக்கு தான் இந்த வீடியோ. இயேசுவை சிம்பிளாக ஏற்றுக்கணுன்னு நீங்கள் சொல்கிறீங்க, நல்ல விஷயம். புறஜாதியார் கேட்டோன்னா அப்போ ஆமாம்ப்பா இயேசு தான்ப்பா தெய்வம் அப்படின்னு ஏற்றுக்கிறாங்க, நல்ல விஷயந்தான். ஏன்பா நான் ஏற்றுக்கணும் இயேசுவை அப்படின்னு கொஸ்டின் கேட்குறப்ப, நம்ம பாவ சாபத்துக்காக அவர் நம்மளை கேட்காமலே நம்மளுக்காக பலியானார், அவர் தான் சட்டத்தை எழுதினார். அந்த சட்டத்தை ஒழிக்கிறதுக்காக தானே வந்து மாம்ச பிறவியில் நம்மளுக்காக அதை ஒழிச்சிட்டு போனார் அப்படின்னு நீங்கள் ஒருத்தவங்கிட்ட சுவிசேஷம் சொல்கிறப்ப என்ன சொல்கிறீங்க. அதனால் உங்கள் பாவத்தெல்லாம் அறிக்கை பண்ணுங்கள், அவர் தான் வந்து உலக இரட்சகர், என்ன கர்த்தாதி கர்த்தா சிருஷ்டி கர்த்தா உலகத்தை படைத்த இறைவன் ஒருத்தர் தான். அவர் ஒளியாக இருக்கிறாரு, காணக்கூடாதவராக இருக்கிறாரு, சேரக்கூடாத இடத்தில் இருக்கிறாரு. அந்த இறைவன் வந்து மாம்சத்தில் வந்து ஏன்னா அவர் எழுதின அந்த சட்டத்தை முறியடிச்சிட்டு போனார். அந்த சட்டம் எங்கேப்பா இருக்குன்னு உங்கள்கிட்ட கேட்டாங்க அப்படின்னா, நீங்கள் இந்த பைபிளில் எடுத்து கொடுக்குறீங்க, புதிய ஏற்பாடு தான் எடுத்து கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். புதிய ஏற்பாடு ஒரு நபர் வந்து ஃபுல்லாக படிச்சுட்டாப்புல, எப்போ என்னென்னமோ சொல்லியிருக்கேன் எனக்கு புரியல அப்படின்றப்ப உங்களுக்கு என்ன தோணுன்னா, ஒரு குழந்தைக்கிட்ட ABCD LKG ப்ரீகேஜிலேருந்து வராமல் நீங்கள் 10th பாடத்தை எடுத்து கொடுக்குற மாதிரி, அதாவது அந்த ஹிஸ்ட்ரி அண்ட் ஜாகிரஃபிலாம் படித்தா லேட்டு ஆக தான் செய்யும், வேறு ஆப்ஷன் இல்லை. இயேசுவே 3 வருஷம் நான் இருந்தேன்னு ஊழியம் பண்ணார், இயேசுக்குள்ளார் கிறிஸ்து இந்த ஊழியம் பண்ணார். எதுக்கு 3 வருஷம்? ஒரே செகண்டில் அப்படி சிட்டிக்கு போட்டாவே எல்லோரும் மைண்டையும் வந்து ரோபோட் மாதிரி ஏஐ டெக்னாலஜியில் மாற்றிட்டு போயிருக்கலாமே. எதுக்கு வந்து சுவிசேஷம்? எதுக்கு 3 வருஷம் அவர் வந்து மாம்சத்தில் இயேசுக்குள்ளார் இருந்து கிறிஸ்து போதித்து விட்டு என்ன இப்படி தாண்டா மனுஷங்களாக சன்மார்க்கனாக வாழணும் அப்படின்னு யோபு மாதிரி யோவான் ஸ்நானன் மாதிரி வாழணும்னு ஏன் சொல்லி கொடுத்துட்டு போனார்?
ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறீங்க, நோய் சுகமாக்குறீங்க, காஸ்பலை சொல்கிறீங்க, பேயை விரட்டுறீங்க, இது எல்லாமே ஓகே தான். திருப்பி பாவம் செஞ்சால் பாவத்துக்கு அடிமையாக போயிடுவாங்களா மனுஷன்? எது பாவம்னு தெரிஞ்சால் தான் பாவத்துலேருந்து விடுதலை கிடைக்கும். எது நோயின்னு கண்டுபிடிச்சாதான், டெஸ்ட் பண்ணி கண்டுபிடிச்சாதான் அந்த நோய்க்கு கரெக்டான இயேசு கிறிஸ்து அந்த மருந்து நம்மளால் கொடுக்க முடியும். அதுக்காக சிம்பிளாக நீங்கள் போய் இயேசுவை சொன்னால் ஏற்றுக்கணும் அப்படின்னு மற்றவங்ககிட்ட சொல்கிறீங்களா, நல்ல விஷயந்தான். புறஜாதியெல்லாம் டக்குன்னு சொன்னோன்னா என்ன இயேசுவை ஏற்றுக்கிறாங்கன்னு சொல்கிறீங்க. ஆனால் நீங்கள் சிம்பிளாக இயேசுவை ஏற்றுக்கல. ஸ்ரீ டாக்கிங் டாங்கிங் ஸ்ரீ, உங்களுக்கு தான் சொல்கிறேன், நீங்கள் சிம்பிளாக இயேசுவை ஏற்றுக்கல. அப்படி ஏற்றுக்கிட்டு இருந்தால் உலகத்தில் 195 நாடுகள் இருக்குது. 195 நாட்டில் கிட்டத்தட்ட என்ன 190 நாட்டில் சர்ச்சுன்னு ஒன்று இருக்குது. என்ன எந்த சர்ச்சுக்கு வேணாலும் யார் வேணாலும் போகலாமே. எல்லா சர்ச்சிலுமே இயேசு தானே இருக்கிறாங்க. எல்லா சர்ச்சிலும் இயேசு கொடுத்த பைபிள் தானே இருக்குது. அது ஆர்சியோ சிஎஸ்சியோ என்ன பெந்தகோஸ்டோ எல்லாத்துலேயுமே பைபிள் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெர்ஷனாக இருக்குது. கரெக்டுங்களா? NIV, ESLV அது மாதிரி நிறைய டினாமினேஷனில் பைபிள் இருக்குது. ஆனால் உள்ளார இருக்கிறவர் இயேசு தானே. ஏன் இதுக்கு முன்னாடி நீங்கள் போனீங்கல்ல சர்ச்சுக்கு, பல சர்ச்சுக்கு போயிருக்கீங்களா? சிம்பிளாக ஏற்றுக்கிட்டு இருந்தீங்கன்னா ஏன் ஒரே ஒரு சர்ச்சில் போயிட்டு ஒருத்தவங்க துண்டு பிரசங்க மூலியமாக இல்லை யூடியூப் மூலியமாக இயேசுவை தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்களா? இப்போ இயேசு தான் அந்த கடவுள், நம்மளுக்கு தேவையில்லடா, பைபிள்லாம் படிக்க தேவையில்ல, என்ன மனம் மாறி மனம் திருந்திட்டு இயேசு கர்த்தர்னு என்ன இயேசுவே கிறிஸ்துன்னு ஏற்றுக்கிட்டு அமைதியாக இருந்திருக்கலாமே. ஏன் சர்ச்சு சர்ச்சாக மாறி மாறி வரீங்க? ஏன் இப்போ உமாசங்கர்கிட்ட வந்து உக்காந்துக்கிட்டு நீங்கள் இப்போ வந்து வசனத்தை கேட்குறீங்க? அப்போ அங்கே நீங்கள் பழைய சர்ச்சில் இயேசு இல்லையோ? சொல்லுங்கள் ஸ்ரீ. பழைய சர்ச்சில் இயேசு இல்லையோ? சிம்பிளாக தானே நீங்கள் ஏற்றுக்கணும் மற்றவங்களை சொல்கிறீங்க. அதே சிம்பிளாக நீங்கள் ஏற்றுக்கிட்டு இருந்தால் நீங்கள் ஏன் சர்ச்சு சர்ச்சாக போயிட்டே இருக்கீங்க? <laughs> இதை வந்து யாரையும் வந்து ஹர்ட் பண்ணத்துக்கோ இல்லை பெரிய ஆளுக்கு அடுத்து நான் ஆவியில் வளர்ந்துட்டேன் ஏன்னா பைபிளில் வளர்ந்துட்டேன்னு காட்டுறதுக்கு சுத்தமாக கிடையாது. நான் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெருக அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார்ல திருக்குறளில். அது மாதிரி எனக்கு தெரிஞ்ச நல்ல விஷயத்த 4 பேர் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு உலக பிரகாரமாகவே நினைப்பாங்க. ஏன்னா அப்படி இருக்கிறப்ப உலகத்தை படைத்த இறைவன் எனக்குள்ளார இருக்கிறப்ப அவரோட பிள்ளைங்கள்லாம் அந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்கணுன்னதுக்கு தான் நான் சொல்கிறேன். அதனால் புதிய ஏற்பாடை கொடுத்து எல்லார்கிட்டையும் போய் இயேசு பாவத்தை, உங்கள் பாவத்தை சாபத்தை மன்னிக்கிறாரு, அவர் தான் நம்மளை கேட்காம இறைவனாக இருந்து சர்வ சிருஷ்டி கர்த்தர் அப்படின்னு எல்லார்கிட்டையும் சொல்லலாம். பேய் விரட்டு, நோய் விரட்டு எல்லாமே பண்ணலாம். நம்ம பேர் பரலோகத்தில் எழுதப்பட்டுள்ளதான்னது மெயின் விஷயம். ஏன்னா அவங்க மனம் திருந்துறது திருந்தாதது அவங்க கையில் இருக்குது. நம்ம போயிட்டு அந்த இயேசு என்ற ஜீனியை அவங்களுக்குள்ளார போட்டு வந்துடுறோம். அந்த வார்த்தை அவங்களுக்குள்ளார கிரியை பண்ணும். எப்படி கிரியை பண்ணுன்னா, அந்த பைபிளை அவங்க மனம் திருந்தி, ஆமாம் நம்மளுக்குள்ள ஏன்னா பாவம் சாபத்தெல்லாம் பண்ணிட்டு பரிசுத்தமாக வாழ போகிறப்ப அவங்களுக்கு பலவிதமான பிரச்சனைகள் வரும். இயேசு சொன்ன மாதிரி என்ன, உலகத்திலே உபத்திரங்கள் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் அப்படின்னு இயேசு சொல்கிறாரு. இந்த வார்த்தையை நீங்கள் காஸ்பல் சொல்கிறப்ப இயேசு உங்களுக்காக பாவம்னா, ஒருத்தவங்க கேட்குறான் உங்களை கூப்பிட்டு, எப்போ நான் இயேசு அக்செப்ட் பண்ணிக்கிறேன், எனக்கு இந்த வியாதி பேய் எல்லாம் ஓடிச்சு, ஓகே தான், என்னோடய கடன் பிரச்சனைலாம் ஓடி போயிடுமா அப்படின்னு சொன்னோன்னா, ஆமாங்க கடன் பிரச்சனைலாம் ஓட்டிட்டு நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லுவீங்களா? இல்லை அந்த கடன் பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் சூசைட்லாம் பண்ணிக்க மாட்டீங்க. ஏன்னா அந்த கடன் பிரச்சனைக்கு சொல்யூஷனை உங்களுக்கு ஆண்டவர் ஏற்றி கொடுத்து, அதாவது மாற்றி கொடுத்து, ஏன்னா அந்த கடன் பிரச்சனையிலேருந்து நீங்கள் விடுதலை ஆவீங்க. ஏன்னா ஆசீர்வாதம்னா இந்த உலக பிரகாரமான ஆசீர்வாதம் கிடையாதுங்க. மறுமையில் நம்ம போனால் ஒரு ஆசீர்வாதம் இருக்குது. இயேசு எப்படி கிறிஸ்து என்ற தேவனுடைய வார்த்தையை ஏற்றுக்கிட்டு மறுரூபமானாரோ, அது மாதிரி நீங்களும் நானும் ஏற்றுக்கிட்டோன்னா அவர் போலேயே இயேசு போலேயே நம்மளும் மறுரூபமாகும். அங்கே தான் நித்திய வாழ்க்கை இருக்குது. இதெல்லாம் டெம்பரவரி, 50 வருஷம், 70 வருஷம், 100 வருஷம் அவ்வளோதாங்க மேக்ஸிமம் அப்படின்னா நற்செய்தி இயேசுவை பற்றி சொல்கிறப்ப நீங்கள் இந்த வேலை சொல்ல முடியுமா? இயேசு ஏற்றுக்கிட்டால் தாங்க ரொம்ப பிரச்சனை வரும் அப்படின்னு உங்களால் சொல்கிறது தான் நற்செய்தி. இதுக்கு ஏன்டா நான் இயேசு ஏற்றுக்கணுன்னா அவங்க கேட்பாங்க, புரியுதுங்களா? இதுக்கு ஏன் நான் ஏற்றுக்கணும், ஏற்கனவே எனக்கு ஏகப்பட்ட இது இருக்குது, இல்லை நீ இயேசு பேரை சொல்லிவிட்டு இயேசுக்காக காணி கொடுக்கணுன்னு ஒரு ஒரு ஃபாஸ்ட்டுக்கிட்டே நான் ஏமாந்துட்டு இருக்கிறதுக்கு நான் எப்படியோ இருந்துட்டு போயிடுவேனே. நீ ரெட்டிப்பான நரகத்தில் எடுத்துன்னு போய் என்னை தள்ளத்துக்கு எனக்கு தெரியாமலே நான் இயேசுக்கிட்ட மன்னிப்பு கேட்டு கடைசி காலத்தில் நான் செத்து போன பிறகு அவர்கிட்ட நான் மன்னிப்பு கேட்டு, ஐயா உங்களை தெரியாமல் இருந்துட்டு இத்தனை வருஷம் என்னை மன்னிங்க அப்படின்னு அந்த ஆத்துமா கேட்டு மன்னிப்பு கேட்டு பரலோகம் போயிடுமே. உங்கள் பேச்செல்லாம் கேட்டு நான் இயேசு ஏற்றுக்கிட்டு, ஏன்னா இயேசு ஏற்றுக்கிட்டா இது கிடைக்கும், அது கிடைக்கும், பேய் போயிடும், நோய் சுகமாக ஆகிடும் அப்படின்னா அவரோட சீசர்கள்லாம் என்ன, அவரோட சீசர்கள்லாம் நோய் விரட்டினாங்க, பேய் விரட்டினாங்க, எல்லாமே பண்ணாங்க. எப்படி இறந்தாங்க? அந்த விஷயம் சொல்லணும்ல. அம்மா, இயேசை ஏற்றுக்கிட்டேன்னா நீ மறுமையில் இயேசு போல் மாறுவ. ஏன்னா இங்கே கஷ்டம் துன்பம் எல்லாமே இருக்கும். ஏன்னா அவர் வார்த்தை உனக்குள்ளார வந்தப்போ ஆட்டோமேட்டிக்காக வெளிச்சம் உள்ளார வர வர உனக்குள்ளார இருக்கிற பாவம் என்ற இருட்டு வெளியே போயிடும் அப்படின்னு சொல்கிறது தான் சுவிசேஷம். நான் சிம்பிளாக சொல்லுவேன் அப்படின்னா அந்த கொஸ்டினை நீங்களே உங்களை திருப்பி கேட்டுக்கோங்க. ஸ்ரீ பேசும் கழுத ஸ்ரீ, டாக்கிங் டாங்கிங் ஸ்ரீ, உங்களை கேட்டுக்கோங்க. சிம்பிளாக சொன்னால் தான் எல்லாருக்குமே புரியும். டீட்டெயிலாக நம்ம யார்கிட்டையும் பேச முடியாது. நீங்கள் சொல்லதை நான் ஏற்றுக்கிறேன், கரெக்டுங்களா? அதிமேதாவி, அதிக பிரசங்கி, அதிகம் படித்தவன், அதிக ஞானவான், ஏன்னா அப்படிலாம் இங்கே யாரும் கிடையாது. ஓகேங்களா? ஒருத்தவங்கள இயேசுக்காக ஒருத்தவங்க நம்ம வந்து பயணிக்கிறோம் அப்படின்னா ஓகேவா, நம்ம இயேசுன்ற விதையை போய் போட்டோன்னா அந்த விதை என்ன பெரிய ஆலமரமாகவோ அரச மரமாகவோ வளர்கிறதுக்கு என்ன அந்த பைபிளில் என்ன சொல்லி அவங்கள வழி நடத்தி, ஏன்னா அவங்கள வழி நடத்தி அவங்கள உட்கார வைக்கணும். நீங்கள் போய் ஹாஸ்பிட்டலுக்கு ஊழியம் பண்ணிடுறீங்க. ஏன் சைதாப்பேட்டில் பிரிட்ஜு கீழே தண்ணி வந்தால் ஒரு ஒரு வாட்டியும் வெள்ளம் வந்தால் அந்த ஜனங்க எங்கெங்கேயோ ஓடி போயிடுறாங்கள்ல. என்ன எங்கெங்கேயோ தண்டையார்பேட்டை வடசென்னை ஃபுல்லாக ஏழைங்க இருக்கிறாங்கள்ல, அங்கெல்லாம் போயிட்டு என்ன இயேசு உங்களை நேசிக்கிறார் அப்படின்னு சொல்லிவிட்டு உங்களுக்கு சொந்த வீடு இருக்குது, உமாசங்கருக்கு சொந்த வீடு இருக்குது. ஏன்னா அவங்களாம் கூட்டின்னு வந்த அந்த ஏழை ஜனங்களை உட்கார வச்சு என்ன டீ பன்னு பிரியாணி போட்டு இயேசு தான் உங்களை நேசிக்கிறாரு, என்ன நீங்கள் பரவாயில்ல, நீங்கள் ஏழையாக இருந்தாலும் பரவாயில்ல, இயேசுக்காக நீங்கள் ஊழியம் பண்ணுங்க அப்படின்னு உங்களால் சிம்பிளாக அவங்ககிட்ட நீங்கள் சொன்னோன்னா அவங்க ஏற்றுப்பாங்க. அந்த ஏழை ஜனங்க ஏற்றுப்பாங்க. நீங்கள் புறப்பட்டு போங்க அநேக ஜாதிகளுக்கு, என்ன நீங்கள் சுவிசேஷத்தை பிரசங்கித்து பிதா குமாரன் பரிசுத்த ஆவியினால ஞானஸ்தானம் கொடுங்க, நம்ம வந்து மாம்சத்தில் நாங்கள் கொடுக்குறோம். அவர் கிறிஸ்து என்றவர் உங்களுக்குள்ளார வந்த பிறகு அவர் ஆவினாலும் அக்னினாலும் உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுப்பாரு. ஏன்னா இதுதான் சுவிசேஷம் அப்படின்னா ஒரு ஒரு ஜனமாக பார்த்து ஏன்னா எல்லோரையும் கூட்டின்னு வந்து வீட்டில் வச்சுக்கிட்டு ஒரு கட்டத்துக்கு மேலே ஜனங்க நிறைய கூடிட்டாங்க. ஐயா நாங்கள் வந்து நீங்கள் சொல்கிறத கேட்குறோம், எங்களுக்கு என்ன சத்தியத்தை கற்றுக்கணுன்ற அப்போ என்ன சரி வார வாரம் வியாழக்கிழமை வந்துருங்க, 10 மணி நேரம் இங்கே உட்காருங்க, கேட்டுட்டு போயிடுங்க. ஏன்னா என் வீட்டிலலாம் நான் உங்களை உட்கார வைக்கிறதுக்கு பர்மனெண்ட்டாக இடம் கிடைக்க மாட்டேன். ஏன்னா உங்களுக்கு தான் கவர்மெண்ட்டு கொடுக்குதில்ல, அந்தந்த குவார்ட்டர்ஸில் போய் தங்கிக்கோங்க, உங்கள் குடிசையில் போய் தங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க முடியுமா?
அவங்கவுங்க உழைச்சி தான் அவங்கவுங்க சாப்பிட்ணும். இயேசுவை ஏற்றுக்கிட்டிங்கன்னா இத்தோடு ரொம்ப பிரச்சனை வரும். ஆனால் பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கக்கூடிய தைரியம், அது எப்படி அதை வந்து ஹேண்டில் பண்ணணும், டேக்கிள் பண்ணணுன்ற ஒரு தைரியத்தை, மனதைரியத்தை அவர் உள்ளார இருந்து உங்களுக்கு புது புது பிளானை சொல்லி கொடுத்து, என்ன கடல் போல் பிரச்சனை இருந்தாலும் மலை போல் பிரச்சனை இருந்தாலும் அதை சமாளிக்கிறதுக்கு உள்ளார என்ன உங்களுக்கு தைரியம் கொடுத்து அதுக்கான வழியை ஏற்படுத்தி அந்த தடைகள்லாம் உடச்சி உங்களை ஒரு சாட்சியாக சொல்லி உங்களை வச்சு மற்றவங்களுக்கு சுவிசேஷம் சொல்ல வைப்பார், பேயை நோயை குணமாக்குவார். இதுதான் வந்து காஸ்பல். அதனால் இயேசுவை சிம்பிளாக சொல்கிறது ஸ்டார்டிங் ஸ்டேஜ். ஒரு பிறந்த குழந்தைக்கு என்ன பால் கொடுக்குற மாதிரி, ஸ்பூனில் எடுத்து பால் கொடுக்குற மாதிரி, அது கொஞ்சம் வளர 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 அந்த ஸ்பூனில் வச்சு பால் கொடுத்துனே இருந்தால் தூணு துப்பிடும் அந்த குழந்தை. அதனால் சிம்பிளாக நான் சொல்கிறேன். ஏன்னா சிம்பிளாக இயேசுவை ஏற்றுக்கணுன்னது நீங்கள் வேணால் சிம்பிளாக ஏற்றுக்கலாம், மற்றவங்களும் சிம்பிளாக ஏற்றுக்கணுன்னா அவசியம் கிடையாது ஸ்ரீ. அதே போல் Talking Donkey ஸ்ரீ, நீங்களே எதுக்காக அங்கே இருக்கிற ஃபாஸ்ட்டு தானே கெட்டவாப்புல, அப்போ இங்கே அதாவது அந்த சமாரிய ஸ்ரீ கிட்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பேசுகிறாரு. ஏம்மா உனக்கு இது அஞ்சாவது புருஷன், எவனும் புருஷன் கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ ஆண்டவரே நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்டோன்னா, ஏம்மா நீ வந்து இந்த கிணத்துல இருக்கிற தண்ணியை வந்து மாம்சத்தில் பார்த்து பேசின்னு இருக்க, நான் எனக்குள்ளார இருக்கிற வற்றாத ஜீவ தண்ணீரை பற்றி பேசின்னு இருக்கிற, இந்த தண்ணி இந்த வார்த்தையை நீ ஏற்றுக்கிட்டேன்னா உனக்கு தாகமே எடுக்காது அப்படின்னு சொல்கிற மாதிரி தான். ஏன்னா இயேசுவை ஒரிஜினல் இயேசுவை நீங்கள் ஏற்றுக்கிட்டு இருந்தா, ஏன்னா நீங்கள் சிம்பிளாக ஏற்றுக்காமல் ஒரு ஒரு சர்ச்சையாக போயிட்டு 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 அந்த தாகம் என்ன உங்களுக்கு தீரல ஸ்ரீ. அதனால தான் சர்ச்சை சர்ச்சையாக போயிட்டு இப்போ யாரோ ஒருத்தன், அதாவது ரெண்டு எஜமானுக்கு ஊழியம் பண்ணக்கூடாது. ஒருத்தவனுக்கு ஃபேவராக பேசணும், இன்னொருத்தவனுக்கு ஆப்போசிட்டாக பேசணும். இப்போ நீங்கள் அப்படி தான் பேசின்னு இருக்கீங்க. இப்போ உமாசங்கர் சொல்கிற இயேசு தான் கரெக்டான இயேசு அப்படின்னு சொல்கிறீங்க. என்ன ஒரு 6 மாதம் கழிச்சு ஒரு வருஷம் கழிச்சு உங்களுக்கு என்ன தோணுன்னா, சார் இந்த இயேசுவும் கரெக்டான இயேசு கிடையாது, ஏன்னா எனக்குள்ளார இருக்கிற என்ன அந்த தாகம் என்ன அடங்கலையேன்னு உங்களுக்கு தோணும். ஓகேங்களா? இயேசுவை என் பிதா வேறடா, உங்கள் பிதாவோட கிரிகள் தாண்டா நீங்கள் பண்ணுறீங்கன்னு இஸ்ரவேல் மக்கள்கிட்ட எவ்வளோ போல்டாக பேசி அந்த பிதா தாண்டா எனக்குள்ளார இருக்கிறேன்னு சொன்ன வச்சுனா அவரை எடுத்து சிலுவையில் அரைஞ்சாங்க. தீர்க்க தரிசனத்தின் முடிவு பிரகாரம், புத்தகத்தின் பிரகாரம் அப்படியே நடந்துச்சு. ஏன்னா ஒரிஜினல் பிதாவை அவங்க அறியலை, யாரும் ஒரிஜினல் பிதாவை அறியலை. ஏன்னா அவங்களுக்குள்ளார எல்லாமே இருள் உக்காந்து இருக்குது, பிசாசு உக்காந்து இருக்கான்.
தெரிஞ்சவங்களும் சைலண்ட்டாக இருக்கிறாங்க, இப்படியெல்லாம் நம்ம வாழ முடியாது அப்படின்ட்டு. அதனால தான் என் பிதா வேறடா, உங்கள் பிதா உங்கள் யெகோவா தேவன் வேறடா அப்படின்னு இயேசு சொன்னது வாசி தான். ஆனால் அந்த இயேசுவை தூக்கி கொன்னாங்க. அதனால் சுவிசேஷம் அல்லது இயேசுவை ஏற்றுக்கிட்டிங்கன்னா ஏன்னா இயேசு உங்களுக்குள்ளார தங்குவாருன்னது ஓகே. பலவிதமான இயேசுகள் இருக்கிறாங்க. அதாவது அந்தி கிறிஸ்து இயேசுவா, அந்த இயேசுங்களாம் என்ன நீங்கள் எப்படி பழைய இதில் ஏன்னா அந்தந்த விக்கிரகங்களுக்கு போயிட்டு இத்தனை நாள் மாலை போட்டேன், விபூதியை போட்டேன், கொட்டையை இது கழுத்தில் உத்ராட்ச கொட்டையை போட்டேன் அப்படின்னு சொல்கிறீங்களோ, அதே தெய்வம் தான் இன்னும் உங்களுக்குள்ளார இருக்குது. பேர் தான் நீங்கள் இயேசுன்னா அந்த தெய்வத்துக்கு மாற்றிருக்கீங்களே தவிர உண்மையான இயேசு இன்னும் வரல. ஏன் வரலன்னா குற்றம் சாட்டல, என்ன உங்களுக்கு ஆசை அதிகமாக இருக்குது, அந்த தண்ணியை பருகணும் அப்படின்னு. ஓகேங்களா? அந்த ஆசை அதிகமாக இருக்கிறப்ப ஏன்னா நாசியில் சுவாசமுள்ள எண்ணெயும் சரி, எந்த மனுஷனையும் நீங்கள் நம்ப வேணாம். உங்களுக்குள்ளார இருந்த ஜீவ ஊற்று பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார் பார்த்தீங்களா, அவர்கிட்ட எடுத்து கேளுங்க. அவர் வற்றாத ஜீவ ஊற்றை உங்களுக்குள்ளார ஊற்றுவார். அந்த ஊற்றுக்கு பேர் தான் நித்திய பிதா, நித்திய இயேசு, நித்திய பரிசுத்த ஆவியானவர். அதனால் சிம்பிளாக வந்து இயேசுவை ஏற்றுக்கணும். ஏன்னா ரொம்ப கொஸ்டின் கேட்டால் அவங்கள தள்ளி விட்டுருவார் இயேசு, அவங்களெல்லாம் பயன்படுத்த மாட்டாருன்றதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன் அதிகமாக கொஸ்டின் கேட்குறாங்க? நீங்கள் ஏன் அதிகமாக கொஸ்டின் கேட்குற வாசினான்னு இங்கே வந்து உக்காந்துன்னு இருக்கீங்க 10 மணி நேரம் வீடியோவில்? Talking Donkey ஸ்ரீ. அதனால் பழைய முறைமைகள்லாம் நம்ம ஃபாலோ பண்ணக்கூடாது. இயேசு தன் வாயால் கிறிஸ்து பேசணும் தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சுவிசேஷம் ஒருத்தவங்களுக்கு போய் சொல்கிறீங்க இயேசு தான் உலக ரட்சகர், ஆமாம், ஏன் நான் ஏற்றுக்கணும் அப்படின்னா அதோட ஹிஸ்ட்ரியை படிக்கிறதுக்கு பழைய ஏற்பாடு அவங்களுக்கு கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா அவங்களுக்கு கொடுத்து தான் ஆகணும். இல்லைன்னா என்ன வார்த்தையாக இருக்கிறாரு தேவன், ஆவியாக இருக்கிறாருன்னா ஒரு ஜனங்களுக்கு புரியாது. அப்படி சொன்னீங்கன்னா நம்ம ராங்கான அந்தி கிறிஸ்துவ அப்போனா உலகத்தில் 195 நாட்டில் 190 நாட்டில் கிட்டத்தட்ட சர்ச் இருக்குது அப்படின்னா ஒரே இயேசு தானே இருக்கணும். ஏன் எவ்வளோ டினாமினேஷன், ஏன் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டு கருத்துக்கள் ஒவ்வொருத்தருக்கும், ஒவ்வொருத்தரையும் ஒரு ஒரு மாதிரி இயேசு நடத்துவார். அதில் அந்தி கிறிஸ்து உள்ளார கள்ள நோட்டு மாதிரி கலந்துருப்பான். ஏன்னா பைபிள்னா என்ன, அது நித்திய ஜீவனும் அந்த பைபிளுக்குள்ளார தான் இருக்குது. எது நன்மை தீமை அறியத்தக்க கனி அந்த பைபிளுக்குள்ளார தான் இருக்குது. அதை என்னை தேடுகிறவன் என்னை கண்டடைவான், கேளுங்கள் அப்பொழுது கொடுக்கப்படும், தட்டுங்கள் அப்பொழுது பெறுவீர்கள். இப்படி தானே இயேசு சொல்லியிருக்கிறாரு. அதனால் சுவிசேஷம் சிம்பிளாக சொல்லி சுவிசேஷத்தை சொல்லி அவங்கள ஏற்றுக்க வைக்கலாம். ஆனால் அவங்கள வழி நடத்துறதுக்கு உங்களுக்கு டீப்பாக தெரிஞ்சு நீங்கள் ஒரு என்ன ஆசிரியராக இருந்தால் மட்டும்தான். தேறின வேதபாரகன் என்ன தேறின சீசன் எவனும் தன் குருவை போல் இருப்பான். என்ன குருவுக்கு மேற்பட்டவனும் இல்லை, நம்மளுக்கு குருக்கு கிறிஸ்து இயேசு அந்த குருவை போல் இருப்பான். அந்த குருவை போல் நம்ம இல்லைன்னா என்ன, நம்மளுக்கு ஏற்ற டேலண்டில் தான் பத்தாவது தான் நம்ம படிச்சிருக்கோன்னா, அதாவது 1ஆம் கிளாஸில் எல்கேஜிலேருந்து என்ன 10th வரைக்கும் நம்மளால் கிளாஸ் எடுக்க முடியும். நம்ம பிஹெச்டி படித்தா தானே பிஹெச்டிக்கு கிளாஸ் எடுக்க முடியும். அதை தான் நான் சொல்ல வர கருத்து. இதனால் நீங்களும் கற்றுக்கோங்க, உங்களுக்குள்ளே இருந்து நானும் கற்றுக்கிறேன் அப்படின்னு தான் விஷயம். நான் இப்போ அந்த நித்திய ஜீவனை நான் பெற்றுக்கொண்டேன். அந்த நித்திய ஜீவனை எப்படி பெற்றுக்கணும் அப்படின்னு அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன, அதை அந்த நித்திய ஜீவனை கொடுக்குறவர்கிட்ட கேளுங்க, மனுஷங்கிட்ட கேட்காதீங்க. இல்லைன்னா திருப்பி 6 மாதம் கழிச்சு சார் இந்த உமாசங்கர் வந்து சரியில்லை, அவர் ஆவியில் அது கேட்டால் இல்லை பேசுறதுக்கும் எதுவும் இருக்கும், நாளைக்கு என்னை பார்த்து இவன் ஒருத்தன் வீடியோவில் பேசினு இருக்கான் அவனுக்கு அவன் செய்யிக்கும் அப்படின்னு என்னையும் தட்டி விட்டு போயிடுவாங்க. நாளைக்கு வேறு ஒருத்தர் XYZ வருவாங்க, அவங்களையும் தட்டி விட்டு நீங்கள் போயிடுவீங்க. அதனால் காஸ்பலு சொல்லணும், ஈஸியாக சொல்லணும், சிம்பிளாக சொல்லணும். ஏன்னா இயேசு ஏற்றுக்கோங்க, உங்கள் நோய் போய் எல்லாம் ஓடி போய்டும்னு சொல்லணும். ஆனால் நித்திய வாழ்வு ஒன்று இருக்கணும், மறுமண்ணு ஒன்று இருக்கிறோம். ஏன்னா அவர் ஏற்றுக்கிட்டிங்கன்னா இந்த பாடு இதெல்லாம் ஓகேனா நீங்கள் வந்து இயேசு ஏற்றுக்கிட்டு வாங்க அப்படின்னு அந்த சுவிசேஷத்தில் சொல்லணும். ஸ்டார்டிங்கை மட்டும் சொல்லக்கூடாது, எண்டையும் சொல்லணும். அப்போ தான் அந்த சுவிசேஷம் முழுமை அடையும் அப்படின்னு சொல்லி முடிச்சுக்கிறேன். Talking Donkey Sri.